நமது தமிழக அரசு சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய சீரிய வழிகாட்டுதலின்படி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட வழங்கும் விழா சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்று தாலிக்கு தங்கம் மற்றும் இதர நலத்திட்ட உதவி வழங்கும் விழா மிக சிறப்போடு நடைபெற இருக்கிறது. இதை போன்றதற்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த பகுதியிலே நமது மக்களுக்கெல்லாம் என்னென்ன திட்டங்கள் தேவையோ சமூக நலத்துறை சார்ந்த திட்டங்களை எல்லாம் ஒவ்வொரு பகுதியாக சென்று இந்த மக்களுக்கெல்லாம் பயன்பெறும் என்று சொல்லி அதில் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் தமிழக அரசு நல்ல நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். அந்த அடிப்படையிலே வருகை புரிந்திருக்கின்ற பயனாளிகள் அனைவரும் இந்த நலத்திட்டங்களை பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதில் 117 பேர் இன்னைக்கு தம்பதியரோடு வந்திருக்கிறாங்க. அந்த இவ்வாறு மொத்தமாக 276 பேர் இன்னைக்கு வந்து இந்த தங்க நாணயம் பெறுவதற்காக இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கிறாங்க. இதில் 12ஆம் வகுப்பு முடித்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம 50,000 ரூபா ரொக்க பணமும் தங்க நாணயமும் வழங்கப்பட்டு வருகிறது. 10ஆம் வகுப்பு படித்த பிள்ளைங்களுக்கு 25,000 ரொக்க பணமும் 50,000, மன்னிக்கவும், ஒரு பவுனு அந்த தங்க நாணயமும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிதி உதவி எல்லாமே நேரடியாக அவருடைய வங்கி கணக்கில் ஏற்கனவே வரவு வைக்கப்பட்டு விட்டது. எல்லாம் வரவு வச்சு இல்லை, எல்லாத்துக்கும் பணம் வந்து ரீச் ஆயிடுச்சா? உங்களுக்கு மொபைல் ஃபோனில் வரலையா? எந்த பிளாக் வரல? இன்னைக்கு தான் போடுறாங்க, இன்னைக்கு தான் போடுறாங்க. வீட்டுக்கு போடணும்னா மெசேஜ் வரும், இல்லைன்னா நாளைக்கு வந்துடும். ஏன்னா இன்னைக்கு தான் திங்கட்கிழமை, இன்னைக்கு தான் அவங்க இசிஎஸ் பண்ணிடுவாங்க. ரொக்க பணம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு நேராக வந்துடும். தங்க நாணயம் மட்டும் இன்னைக்கு நான் இதில் நேரில் வழங்குறேன் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் பெண்களின் நலனுக்காக இந்த ஆட்சி நடத்தி வருகிறார்கள் என்று எல்லோரும் பாராட்டத்தக்க அளவில் பெண்களுடைய பொற்கால ஆட்சி என்று கூறக்கூடிய அளவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். பெண் சமுதாயம் முன்னேறினால்தான் நம்முடைய தமிழ் சமுதாயம் முன்னேறும். பெண்கள் தான் இந்த சமூக முன்னேற்றத்திற்கான ஒரு காரணகர்த்தா என்றெல்லாம் கூறிதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களை மையப்படுத்தி பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார்கள். அதில் குறிப்பாக நம் முதல்ல ஒரு பொறுப்பேற்ற உடனே முதல் கையெழுத்து நமக்கு விடியல் பயணத்துக்கு தான் கையெழுத்து போட்டாங்க. பெண்களுக்காக அந்த கட்டணமில்லா பேருந்தில் பயணம் செய்த ஒரு உத்தரவு. அது இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள். வேலைக்கு செல்வோர், தொழில் முனைவாக ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு பயணம் செய்வோருக்கெல்லாம் அதிக ஒரு உதவியாக இருக்கிறது. மாதம் 1000 ரூபாய் சேமிப்பாகிறது பெண்களுக்கு. அதுக்கு அடுத்த போல மகளிர் உதவித்தொகை, கலைஞர் மகளிர் உதவித்தொகை என்று மாதம் 1000 ரூபாய் வழங்கி வருகிறார்கள். அதுவும் பெண்களுக்கு ஒரு அவசர தேவைக்கு, பிள்ளைகளுடைய நலனுக்கு, பிள்ளைகளுடைய படிப்பு செலவு, அவசர மருத்துவ உதவி என்று அதுவும் பெண்களால் இன்னைக்கு சேமிக்கப்படுகிறது. பெண்களுடைய பொருளாதார வசதின்னு சொல்லலாம். ஒரு ரூபா வேணும்னா ஒண்ணு பையன்கிட்ட கேட்கணும், இல்லைன்னா கணவர்கிட்ட கேட்கணும், ஏங்க ஒரு 100 ரூபா கொடுங்கன்னு கேட்கணும். இன்னைக்கு அப்படி இல்லை. வீட்டுக்கு நம்முடைய கணவர் வந்து ரூபா வச்சிருக்கியா எனக்கு கொஞ்சம் கொடுன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் முதலமைச்சர் கொடுக்குறாரு. அது அவர்களுக்கு ஒரு பொருளாதார வசதியாக பெண்களுக்கு இன்னைக்கு பொருளாதாரம் என்னது, பணப்புழக்கம். கையில பணப்புழங்குதா இல்லையா? இந்த எல்லாத்துக்கும் நம்ம கையேந்தணும். இன்னைக்கு அந்த நிலைமை இல்லாம முதலமைச்சர் அந்த மகளிர் உரிமை தொகையை நிறைவேற்றிருக்கிறாரு. அந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல்வேறு கிட்டத்தட்ட 12 மாநிலம் இந்த நம்முடைய முதலமைச்சருடைய திட்டத்தை பார்த்து எல்லா இடமும் இந்த திட்டத்தை இப்ப நிறைவேற்றி வருகிறார்கள். அதே போல பிள்ளைங்களுக்கு அரசு பள்ளியில படிக்கும் பிள்ளைகளுக்கும் கிராமத்துல உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம். காலையில நம்ம பிள்ளைங்க ஏன்னா விவசாய வேலைக்கெல்லாம் போறவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு காலை உணவுன்றது பெரிய ஒரு சுமையா இருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை, ஸ்கூலுக்கு போமான்னு சொன்னா போதும், ஸ்கூல்ல போய் காலை உணவு பிள்ளைங்க சாப்பிட்டுக்கிறாங்க. அதே போல நம்முடைய பெண்களுக்கு சுய உதவி குழுக்களுக்கெல்லாம் வந்து இப்போ அதிகபட்சமா 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் வழங்குறாங்க. தொழில் முனைவு, தொழில் தொடங்கணும்னு சொல்றவங்களுக்கு 20 லட்சம் வரைக்கும் அந்த குழுக்களுக்கு கடன் வழங்குறாங்க. அநேகமா அந்த குழுக்களுக்கு வழங்கும் கடன் தொகையெல்லாம் நம்முடைய ஒரு பெரிய ஒரு பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி பெரிய ஒரு பொருளாதார ஏற்றத்துக்கே வழி ஒரு அடித்தளம் இட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அந்த அளவுக்கு அந்த பெண்களுக்கு வழங்கப்படும் நிதி உதவி உபயோகமாக இருக்கிறது. இவ்வாறு நம்முடைய கல்லூரி படிக்கும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம். உங்க பிள்ளைங்க கல்லூரி படிக்கிறாங்களா, எந்த கல்லூரியா இருந்தாலும் சரி, தனியார் கல்லூரி, அரசு கல்லூரி, 4 வருஷம் படிச்சோம், 3 வருஷம் படிச்சோம், எதுனாலும் சரி, இல்லை நான் வீட்டில் இருந்துட்டு குழந்தையெல்லாம் பெத்த பின்பு இப்போ படிக்க போறேன்னாலும் சரி, உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டம் உண்டு. இல்லை நான் வந்து ஆதிதிராவிட துறையிலேருந்து நான் ஸ்காலர்ஷிப் வாங்குறேன், பிற்பட்ட நலத்துறையிலேருந்து ஸ்காலர்ஷிப் வாங்குறேன், பரவாயில்ல, இந்த புதுமை பெண் ரூபா உங்களுக்கும் உண்டு. நல்ல ஒரு அறிவாற்றல் மிக்க சமுதாயமா இருக்கணும் நம்முடைய தமிழ் சமுதாயம் அப்படின்னு முதலமைச்சர் அந்த திட்டத்தை நிறைவேற்றிட்டு வருகிறாரு. செய்யறது எப்படி, என்ன எப்படி நீங்க விண்ணப்பிக்கணும்னா, காலேஜ் சேர்ந்த உடனே காலேஜில இருந்து விண்ணப்பம் வைக்கணும், அவ்வளவுதான். ஈஸியா உங்களுக்கு பேங்க்ல வங்கியில அந்த பிள்ளையோட கணக்குல வந்து வரவாயிரும். இதே மாதிரி படிக்கிற ஆண் குழந்தைகளுக்கு, பசங்களுக்கும் இந்த 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. கல்லூரி படிக்கிற எல்லா பசங்களுக்கும் அவங்க கல்லூரி சேர்ந்த உடனே விண்ணப்பிச்சுட்டாங்கன்னா இந்த 1000 ரூபாய் அவங்க படிப்பு செலவுக்கு, டியூஷன் செலவுக்கு, அவங்க ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் கட்ட, இல்ல பஸ் ஃபீஸ் கட்டன்றது இந்த பணம் அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது. இவ்வாறு நம்முடைய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் படிக்க வைக்கக்கூடிய ஒரு திட்டமாக நம்முடைய தமிழக அரசு நிறைவேற்றி வருகிறது. அதுபோல நம்முடைய இலவச தையல் இயந்திரம் வழங்குறோம். 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே 2 பெண் குழந்தையோடு இருந்து குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தேன்னா, நீங்க விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்க பிள்ளைங்க பேர்ல பணம் வங்கியில போடப்பட்டு 18 வயசு முடிச்ச அப்புறம் உங்களுக்கு வழங்கப்படும். அதையும் நீங்க செய்யலாம். அதே போல பாத்தீங்கன்னா, நான் என் பிள்ளைக்கு 18 வயசு ஆயிட்டு, சின்ன வயசுல நான் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருந்தேன், யாராவது இது வரைக்கும் அவங்க ஊரெல்லாம் மாறி போயிருக்காங்க, இருந்தாங்கன்னா அவர்களையும் விண்ணப்பம் பண்ண சொல்லுங்க. அவர்களுக்கு 18 வயசு ஆயிட்டுன்னா அந்த தொகை முதிர்வு தொகை இருக்கிறது துறையில, யாருனாலும் அதை வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே நீங்க 2 பெண் குழந்தைகள் விண்ணப்பிச்சு அந்த பாண்டு வச்சிருக்கிறவங்க விண்ணப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு முதிர்வு தொகையும் இந்த துறை வழங்கும் என்று கூறிக்கொண்டு, அதன் மூலம் இந்த துறை ஊட்டச்சத்தின் மீது அதிக கவனம் செலுத்துகிறது. இங்கே இளம் தாய்மார்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. கரு உருவானதுலேருந்து 2 வயசு வரைக்கும் கட்டாயம் நீங்களும் நல்லா சாப்பிட்டாதான் அப்புறம் குழந்தை பிறந்த பின்பு குழந்தைக்கும் நம்ம ஊட்டச்சத்து உணவு கொடுக்கணும். ஏன்னா அந்த 2 வயசுல தான் நமக்கு 60% மூளை வளர்ச்சி ஏற்படுகிறது. பிள்ளைக்கு நல்ல ஆகாரமா சத்தான ஆகாரம் கொடுத்துக்கிட்டு பசியோடே பிள்ளை இருக்கக்கூடாது. எப்போது வயிறு நிரம்பி இருக்கிற அளவுக்கு நம்ம சத்தா வச்சிருந்தோம்னா நல்ல மூளை வளர்ச்சி பெற்று நம்ம பிள்ளைங்க அறிவாற்றல் மிக்க பிள்ளைங்களா இருக்கும், வளர்த்தெடுப்பது எளிதாக இருக்கும். அதனால கரு உருவானதுலேருந்து அந்த 2 வயசு வரைக்கும் எல்லா பெண்களும் ஞாபகம் வச்சுக்கணும். எல்லா பெண்களுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. ஊட்டச்சத்து என்பதுதான் நிச்சயமா உங்களுடைய நம்மளுடையக்கும் ஒரு பாதுகாப்பு, நம் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு மட்டுமில்ல, நல்ல ஆரோக்கியம், அறிவாற்றல் மிக்க ஒரு பிள்ளைங்க நமக்கு உருவாகும் என்பதை கூறிக்கொண்டு அனைவருக்கும் இந்த உதவியை வழங்குவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாக அனைவருக்கும் நான் நின்று கொடுத்து விட்டு தான் செல்வேன் என்று கூறிக்கொண்டு வருகை தந்துள்ள அத்தனை பேருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன்.